First line நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு இன்னும் சர்வதேச செய்தி, மிக முக்கியமான செய்தி. இப்போ இந்த வீடியோ இப்போ 7 மணிக்கோ 6:30க்கோ பப்ளிஷ் ஆகலாம். ஆனால் நாளைக்கு ஒரு மிகப்பெரிய கலவரம் நடக்க போகுது. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷில். ஸோ அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். கடந்த சில நாட்களாகவே மிகப்பெரிய கலவரம் வெடித்து அங்கே நடந்து கொண்டிருந்தது. 2 நாட்களாக அமைதியாக இருக்குது. இனி மீண்டும் நாளை கலவரம் பெரிய அளவில் வெடிக்க காத்திருக்கிறது. இதற்கு என்ன காரணம்? இந்தியாவுக்கு வெஸ்ட்டு எப்படி செக் வைக்கிறான்? ஆனால் இந்த முறை பார்த்திங்கன்னா இந்தியா என்ன பண்ணியிருக்குன்னா, தில்லா ஒரு முடிவு எடுத்துக்கிட்டே, வாடா நீ தேடுற ஆள் என் நாட்டில் தான் ஒழிச்சு வச்சுருக்கோம். அதாவது ஷேக் ஹசீனா முன்னாள் பிரதமர், அந்த நாடு கடத்தப்பட்டவர், நாடு கடத்தலை தப்பி வந்தவர், இந்தியாவில் தான் இருக்கார். நீ என்ன பிடுங்கிடுவியோ பிடுங்கிக்கன்னு சொல்லி இந்தியா ஒரு தில்லான முடிவு எடுத்திருக்கு. ஸோ இது என்ன காரணம்? ஏன்னா ஷேக் ஹசீனா வந்து 2 நாளைக்கு முன்னாடி 1.5 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு முழு நீள பேட்டியை இந்திய மீடியாக்களெல்லாம் கூப்பிட்டு கொடுத்துருக்காப்புல. இவ்வளோ நாள் எங்கே இருந்தார், தலைமறைவாக இருந்தாருன்னெலாம் சொல்லப்பட்ட ஷேக் ஹசீனா டெல்லியில் தான் இருக்கார் அப்படின்ற தகவலே வந்து பங்களாதேஷுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. அமெரிக்காவுக்கு ஏற்கனவே தெரியும் இந்தியாவில் தான் இருக்கோன்னு சொல்லி. ஆனால் ஷேக் ஹசீனா கொடுத்த பேட்டி வந்து ஒரு பெரிய மாறுதலை உருவாக்க போகிறது. என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வரப்போகுது? இந்துக்களை, அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மைனாரிட்டி. இப்போ இங்கே இந்தியாவில் வந்து முஸ்லீம் மைனாரிட்டி இல்லையா, அதே மாதிரி பங்களாதேஷில் இந்துக்கள் அங்கே இருக்காங்க. அவர் பங்களா மொழி பேசக்கூடியவர்கள். அதாவது வெஸ்ட் பெங்கால்னு இருக்கு இல்லையா இந்தியாவில், அதுவும் அவர்களும் ஒன்று. இப்போ தமிழர்கள், இப்போ நம்ம ஈழத்தில் இருப்பவரும் தமிழர்கள் தான், நம்மளும் தமிழர்கள் தான். ஆனால் அது வேறு நாடு, இது வேறு நாடு இல்லையா? இதே மாதிரி தான் பங்களாதேஷ் அப்படின்ற நாடு வேறு, ஆனால் வெஸ்ட் பெங்கால்ன்றது நம்ம மாநிலத்தில் இருக்க ஸ்டேட், தீதி இருக்காங்களே முதலமைச்சர் இது. ஆனால் இன ரீதியாக இவர்கள் 2 பேரும் ஒன்று. பங்களாதேஷில் இருக்கிறவர்கள்லாம் முஸ்லீம்கள், இங்கே இருக்கவங்களாம் இந்துக்கள். அதாவது சுதந்திரம் வாங்கும் போது பிரிஞ்சு முஸ்லீம்கள் பூரா அந்த பக்கம் போயிட்டாங்க. பாகிஸ்தான் தான் பங்களாதேஷ் முதல்ல பாகிஸ்தானோட தான் இருந்தது. அப்புறம் தான் நம்ம தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம். அப்போ எல்லாமே முஸ்லீம்கள் பூரா பங்களாதேஷுக்கு போயிட்டாங்க. அங்கே சொற்ப இந்துக்கள் மட்டும் இருந்தாங்க. அதே மாதிரி இங்கே சொற்ப இஸ்லாமியர்கள் மட்டும் வெஸ்ட் பெங்காலில் தங்கிட்டாங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ இதுதான் அவங்களோட பேக் ஸ்டோரி. ஸோ இப்போ என்ன பிரச்சனை, எதுக்கு நாளை கலவரம் வரப்போகுது? இந்துக்கள் தாக்கப்பட போகிறார்கள், மிகப்பெரிய கலவரம் வன்முறை வெடிக்க போகிறது, இந்தியாவுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை அங்கே உருவாக்க போகிறார்கள் அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்தியாவிலேயே முதல் முறையாக, ஏன்னா இந்த யூனுஸ், முகமது யூனுஸ் அப்படின்ற 85 வயது கிழவனை வந்து அங்கே வந்து கேர்டேக்கர் தலைவனாக போட்டு வச்சுருக்காங்க இங்கே பங்களாதேஷில். அங்கே காலம் காலமாக ஆட்சியில் இருந்த அந்த நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த முஜிபுர் ரஹ்மானுடைய மகள் தான் யாருன்னா ஷேக் ஹசீனா. ஷேக் ஹசீனா வந்து ஒரு பவர்ஃபுல், அது இந்தியாவில் காங்கிரஸ் இருக்க மாதிரி ஒரு பவர்ஃபுல் லீடராக மாறி மாறி ஷேக் ஹசீனாவாக இருந்தாலும் சரி, வேறு அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் மாறி மாறி ஆட்சியை பிடித்துக் கொள்வார்கள். அதில் ஷேக் ஹசீனா மிக முக்கியமான தலைவர். ஏனென்றால் அந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த, சுதந்திரக்காக போராடிய முஜிபுர் ரஹ்மானோட மகள். அப்போ இதை அடியோடு அழித்து, இவரை வந்து அழித்து, இவருடைய பேரெல்லாம் கெடுத்து, முஜிபுர் ரஹ்மானே ஒரு பெரிய திருடன். இப்போ நம்ம ஊரில் மகாத்மா காந்தி தேச தந்தைன்றோம் இல்லையா, மகாத்மா காந்தி ஒரு திருடன்ற மாதிரி ஒன்று ஒரு இதை ஃபோக்கஸ் பண்ணி அவர் மகளெல்லாம் அழிக்கிறது தான் இவருடைய வெஸ்டோட திட்டம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இவர்கள் இந்தியாவோட மிக நெருக்கம் காட்டுறாங்க. அதாவது பாகிஸ்தான்லேருந்து பங்களாதேஷை பிரித்து கொடுத்தது இந்தியா. பாகிஸ்தான் இந்த பக்கம் இருக்குது, பங்களாதேஷ் இந்த பக்கம் இருக்குது. இந்தியாவோட தலைப்பகுதியில் லெஃப்டில் ரைட்டில் பாகிஸ்தானு, லெஃப்டில் வந்து பங்களாதேஷ் இருக்குது. ஸோ இவர்கள் ரெண்டு பேருக்குமே ஆகாது. ரெண்டு பேரும் முஸ்லீம்கள் தான் இருந்தாலும் ரெண்டு பேருக்குமே பங்களாதேசிகளுக்கு பாகிஸ்தான்காரன் ஆகாது. ஸோ அப்போ என்ன பண்ணுறான்னா வெஸ்ட்டு என்னன்னா, இந்தியாவுக்கு செக் வைக்கிறது பாகிஸ்தானை வச்சு மட்டும் வச்சோம்னா லெஃப்டில் இருக்காங்க, ரைட்லேயும் வைக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. ஆனால் பங்களாதேஷும் இந்தியாவும் நீண்ட காலம் நண்பர்களாக இருக்கிறது. பாகிஸ்தான்லேருந்து பங்களாதேஷுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்ததே பாதியாக பிரித்து விட்டது இந்திரா காந்தி. ஸோ இந்தியாவோட அவர்கள் மிக நீண்ட இந்திரா காந்தி காலத்துலேருந்து நட்பு பாராட்டிருக்காங்க. இப்போ மோடி வரைக்கும் மோடி இதை பயன்படுத்தி அங்கே அதானியை கொண்டு போய் கம்பெனி ஆரம்பிச்சாலாம் வேறு கதை, அதை அப்புறம் பேசுவோம். ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, முகமது யூனுஸ்ன்ற ஒரு கைக்கூலியை ஒருத்தனை ரெடி பண்ணுறாங்க. அந்த கிழவன் வந்து என்னன்னா, அவனை எப்போவுமே நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு நல்லா தெரியும், ஒருத்தனை பில்டப் கொடுத்து ஒரு நாட்டில் கொண்டு வர போகிறாங்கன்னா அவனுக்கு மகசேசே விருது கொடுப்பாங்க, இந்த விருது கொடுப்பாங்க, அந்த விருது கொடுப்பாங்க, நோபல் பரிசு கொடுத்து ஒரு ஆகாவளியை பெரிய ஆளாக காமிச்சு அவனை வச்சு அந்த நாட்டில் ஒரு பெரிய ஆள், உங்கள் தலைவன்லாம் தற்கொலைன்ற மாதிரி அவனை ஆட்சிக்கு கொண்டு வர வைத்து அவனை தலைவனாக்கி அவனோட கைக்கூலியாக அவனை வச்சுருவாங்க, அந்த நாட்டை அடிமையாக்கிடுவாங்க. இதுதான் வெஸ்டோடைய ஒரு ஃபார்முலான்னு உங்களுக்கு தெரியும், நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும். முதல் முறையாக யூனுஸ் வந்து ஒரு திருட்டு பையன், ஒரு திருட்டு கிழவன், இவனை வந்து பிராய்லர் கோழி மாதிரி வளர்த்தது ஃப்ரான்ஸு. G7லேருந்து தான் இவன் வரான், அவங்களால் வளர்க்கப்பட்டவன் தான் இந்த யூனுஸ். இவனை வைத்து எதை காலி பண்ண போகிறாங்க, பங்களாதேஷை ஆட்டையை போடுவதற்கு இவங்க 15 வருஷமாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இந்த புரட்சியோட இவன் வந்து ஃப்ரான்ஸில் இருந்தால் எந்த ஹாஸ்பிட்டலில் இவனுக்கு டெஸ்ட் பண்ணாங்கன்ற முதற்கொண்டு முதல் முதலாக இந்தியாவிலே நம்ம தான் போட்டோம். அதை நம்ம அடித்து சொல்லிக்கலாம். நீங்கள் யூடியூப்பில் போய் பார்த்தீங்க, எந்த மீடியா செக் பண்ணி பாருங்கள். யூனுஸ் வந்தால் ஆட்சியை பிடித்தா அங்கே கலவரம் நடந்ததுன்னு மட்டும்தான் பேப்பரில் டிவிலெல்லாம் வந்திருக்கும். இந்த யூனுஸ் யாருன்றதை முதல் முறையாக நம்ம தான் போட்டிருந்தோம். ஸோ இவன் வந்து ஒரு திருட்டு கிழமை. இவன் வந்து யாருன்னா வெஸ்டால் உருவாக்கப்பட்டவன், ஒரு பிராய்லர் கோழி மாதிரி உருவாக்கி என்ன பண்ணுறான்னா, பங்களாதேஷில் ஆட்சியை கலத்தி விட்டு இவன் தலைமையில் ஒரு ஆட்சியை உருவாக்கி அதை வந்து வைத்து கொண்டு இந்தியாவோட மோதணும் அப்படின்றது தான் வெஸ்டோட திட்டம். அதன்படி 15 வருஷமாக ட்ரை பண்ணி ஒரு நாள் இவனை கொண்டு வந்துட்டாங்க. முஜிபுர் ரஹ்மான் பேரே கெடுத்து அவர் கைக்கூலிகளை வைத்து அவர் சிலையை இழுத்து மக்களை திரட்டி ஹியூமன் கேட்டல்ஸை திரட்டி ஒரு புரட்சி மாதிரி ஒன்றை பண்ணிட்டாங்க. ஆனால் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய அவாமி லீக் என்று சொல்லப்படக்கூடிய ஷேக் ஹசீனாவோட கட்சி தொண்டர்கள்லாம் சைலண்ட் ஆகிட்டாங்க, எதிர் சண்டை போடலை. இப்போ இவர்கள் துளிர் தெழுந்திருக்காங்க. ஒரு வருஷம் கழித்து வர்றவன் போகிறவன்லாம் ஓட ஓட விடுறாங்க. இவங்க இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த திருட்டு கிழவனை அடித்து துரத்தணுன்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இதுக்குள்ளே இந்த திருட்டு கிழவனை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா வெஸ்ட்டு இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானை தூவி விட்டு ஷாபாஸ் ஷெரீஃப் ஒரு பக்கம் ரெடி பண்ணி, அவன் தளபதியை ஒரு பக்கம் ரெடி பண்ணி இந்தியாவுக்கு மேலே இருந்து குடைச்சல் கொடுத்துட்ருக்கான் காஷ்மீர்லேயே, அங்கேயும் இங்கேயும். அது வேறு. இப்போ ரைட்லேயும் இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்தியா மேப்பில் ரைட்டில் இவன் இருக்கான், லெஃப்ட்டில் பாகிஸ்தான் இருக்கான், லெஃப்ட் டாப்பில், ரைட் டாப்பில் பங்களாதேஷ் இருக்கான். இப்போ இவனை வச்சு இவன் ஃப்ரெண்டாக இருக்கான், இவனை உடச்சி விடணும்னு சொல்லி உடச்சி விட்டுட்டாங்க. இப்போ இந்த கிழவனை, திருட்டு கிழவனை வைத்து இந்தியாவுக்கு எதிராக பிரச்சனையை தூவணும்னா அங்கே உள்ள இந்து மைனாரிட்டியை தாக்குனீங்கனாலே இப்போ இந்து முஸ்லீம் பிரச்சனை வந்துடும். புரியுதா? இப்போ அங்கே பிரச்சனை வந்ததுன்னா என்ன ஆகும்? இந்தியாலையும் பிரச்சனை வரும். இந்தியாவில் பிரச்சனை வந்து இந்தியாவை நிம்மதி இல்லாமல் பண்ணுறதுக்கு லோக்கல் லெவலில் முஸ்லீம்களையும் இந்துக்களையும் மோத விடுறது, அங்கேயும் பங்களாதேஷ்லேயும் மோத விட்டு பங்களாதேசிகளை, பங்களாதேஷில் உள்ள இஸ்லாமியர்களை இந்தியாவுக்கு எதிராக திருப்பி விடுவது. இதுதான் இவங்க பிளானு. ஸோ இந்த பிளான் படி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஷேக் ஹசீனா மீது வழக்கு தொடுக்கிறாங்களாம் அங்கே உள்ள உச்ச நீதிமன்றம், சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணை நடக்குதாம். இங்கே சம்மந்தப்பட்ட பார்ட்டியே ஊரில் இல்லை, அந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்ததே உங்கள் அப்பா யார், முஜிபுர் ரஹ்மான். அவங்கள பற்றிலாம் கேட்காம, அவங்க வக்கீலை பற்றிலாம் கேட்காம இவங்களாம் ஒரு விசாரணை நடத்தி இந்த ஷேக் ஹசீனா இன அழிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டாங்களாம் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வச்சு, அது இவனுக்கு வச்ச மாதிரி இஸ்ரேலுக்கான நெதன்யாகு வந்து எவனுக்கு வச்சான், காசாவை அழிச்சுட்டு இன அழிப்பு பண்ணால, அந்த ஈக்குவலாக முஸ்லீம்களுக்குள்ளேயே முஸ்லீமை தூண்டி விட்டு ஷேக் ஹசீனா இன அழிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுச்சு, கொள்ளை கோடி கோடியாக அடிச்சிருச்சு, லஞ்சம் வாங்கி கூச்சிருச்சு, தேச விரோதமாக செயல்பட்டுச்சுன்னு சொல்லி நாளைக்கு காலையில் தீர்ப்பு வரப்போகுது. என்ன தீர்ப்பு வரும் அப்படின்னு நம்மளே சொல்லிடலாம். அந்த ஜட்ஜு சொல்கிறாங்களோ இல்லையோ, நம்ம சொல்ல முடியும் அந்த தீர்ப்பை. என்னென்னா, ஷேக் ஹசீனாவை தூக்கில் போடணும்னு சொல்லிட்டு மரண தண்டனை விதிக்க வாய்ப்பு இருக்குது நாளைக்கு. இல்லைன்னா ஆயுள் தண்டனை, ரொம்ப போச்சுன்னா ஆயுள் தண்டனை விதிக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த தண்டனையை விதித்த உடனே என்ன பண்ணுவான்னா, இந்த யூனுஸ் உடனே ஒரு அறிக்கையை வெளியிடுவான் நாளைக்கு. இதெல்லாம் நடக்குதான்னு நீங்கள் பார்த்துங்க. அறிக்கை வெளியிடுவான். என்ன வெளியிடுவான்னா, உடனடியாக இந்தியாவில் தான் ஷேக் ஹசீனா இருக்காருன்னு எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, பேட்டி கொடுத்துருக்காங்க, எனவே அவர்களை நாடு கடத்தி இந்தியா எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு பிரச்சனையை கிளப்பி, இல்லைன்னா அங்கே பெரிய பிரச்சனையாக்கி அங்கே உள்ள மைனாரிட்டி இந்துக்களை தாக்கி இங்கே பிரச்சனை பண்ணுறது தான் அவன் யூனுஸோட திட்டம். யூனுஸ் அந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் அவனை தலைவனாக வச்சுருக்காங்க. நீங்கள் நினைக்கலாம் 85 வயசு ஆகுது, ஒரு தலைவன், ஒரு நாட்டோட தலைவரை, பிரதம அதிபர் ரேஞ்சில் இருக்க அவன் அவன் பேசுகிறீங்கன்னா, அவன் கைக்கூலி நாய்க்கு என்ன மரியாதை? அவனால் ஏதாவது ஒன்றும் பங்களாதேஷ்காரனுக்கு நல்லதாக இருக்கணும். அது ஒரு கைக்கூலி நாய், அந்த நாயை அவங்க எலும்பு துண்டு போட்டு வளர்த்துருக்கான் வெஸ்ட்டில் வச்சுட்டு இங்கே புரட்சி மாதிரி பண்ணிவிட்டு இது பண்ணிட்டு இந்தியாவுக்கு எதிராக தூண்டி விட்றான். அங்கே இருக்கிற அந்த தேசபக்தர்களுக்கு எதிராகவும், குறிப்பாக வந்து ஷேக் ஹசீனா குடும்பம்லாம் பாரம்பரியமான குடும்பம். லஞ்சலாவண்யம் பண்ணியிருந்தா எவன் பண்ணலை பங்களாதேஷில்? இவனே ஒரு திட்டு பையன் தானே, இவனே வந்து ஊர் காசில் இப்போ வெஸ்ட்டு காசில் தானே வாழ்ந்துட்டு இருக்கான் இந்த நாய், யார், யூனுஸ். ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதை வந்து ஒரு 7:30 கூட்ட போகிறாங்க நாளைக்கு. இந்த 7:30 நாளையிலேருந்து நமக்கும் பங்களாதேஷுக்கும் ஒரு பெரிய பரபரப்பாக ஏற்படுத்தப்படுது. எப்படி நமக்கு வந்து பாகிஸ்தான் எதிரின்ற மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி இது போயிட்டுருக்கோம், அதே மாதிரி சாபா ஷரீஃபோட அவங்கள லிங்க் பண்ணி நீ அங்கே மட்டும் குடைச்சல் கொடுத்தா பத்தாது, இங்கேயும் கொடு அப்படின்ற மாதிரி இங்கேயும் குடைச்சல் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நாளைக்கு பெரிய கலவரம் காத்திருக்கிறது. நிச்சயமாக ஷேக் ஹசீனாவுக்கு தூக்கு தண்டனையோ மரண தண்டனையோ நாளைக்கு விதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த தீர்ப்பு என்ன எழுதியிருப்பான்னு நம்மளே சொல்ல முடியும். ஸோ என்ன நடக்குன்னு பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.